அத்தனை உறவுகளுக்குமாக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி அவர்கள் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்துக் கொண்டு நிகழ்வை தொடங்குவோம். நன்றி. அவர்களை அன்பாக அழைத்து வண்டி உரிமையாளர் சங்க தலைவர் ரவி அண்ணா வராத பட்சத்திலே அதன் பொருளாளர் முன் தலைவர் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கின்றோம். அன்பு விக்னான் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கின்றோம். வில்வராஜ் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து நகரசபை உத்தியோகத்தர் தொடர்ந்து நிற்கின்றோம்.
சந்திரகுமார்.
தொடர்ந்து நகரசபை உத்தியோகத்தர் புஷ்பகர் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கின்றேன். நகரசபை மன்னிக்கவும் மாநகர சபையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற ஆறுமுக முச்சக்கர வண்டி தரிப்பிட தலைவர் அவர்களை அன்பாக மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தும் வண்ணம் அன்பாக அழைத்து நிற்கின்றேன். தொடர்ந்து மலரஞ்சலி இடம்பெறும்.